Hello viewers, இது thiraisaral. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் சொன்னால், கே.பாக்யராஜ் இயக்கி தோல்வி அடைந்த பதினோரு படங்கள் அப்படிங்கிற விவரத்தை தான் இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். முதலில் பொய் சாட்சி, பாக்யராஜ் ராதிகா நடித்த படம். இந்த படம் எழுபது நாட்கள் வரை ஓடி தோல்வியடைந்தது. அடுத்து சின்ன வீடு, பாக்யராஜ் கல்பனா நடித்த படம். இந்த படமும் எழுபது நாட்கள் வரை ஓடி தோல்வியடைந்தது. அடுத்து ஆறாரோ ஆரிராரோ, பாக்யராஜ் பானுபிரியா நடித்த படம். இந்த படமும் எழுபது நாள் வரை ஓடி தோல்வியடைந்தது. அடுத்து அவசர போலீஸ் நூறு, பாக்யராஜ் சில்க் ஸ்மிதா நடித்த படம். இந்த படமும் எழுபது நாள் வரை ஓடி தோல்வியடைந்தது. அடுத்து பவுனு பவுனு தான், பாக்யராஜ் ரோஹிணி நடித்த படம். இந்த படமும் அறுபத்தைந்து நாள் என்ற அளவில் ஓடி தோல்வியடைந்தது. அடுத்து ஒரு ஊரில் ஒரு ராஜகுமாரி, பாக்யராஜ் மீனா நடித்த படம். இந்த படமும் அறுபத்தைந்து நாள் என்ற அளவில் ஓடி தோல்வியடைந்தது. அடுத்து ஞானப்பழம், பாக்யராஜ் சுகன்யா நடித்த படம். இந்த படம் ஐம்பது நாள் என்ற அளவில் ஓடி தோல்வியடைந்தது. அடுத்து வேட்டிய மடிச்சுக்கட்டு, பாக்யராஜ் நக்மா நடித்த படம். இந்த படம் ஐம்பது நாள் என்ற அளவில் ஓடி தோல்வியடைந்தது. அடுத்து ராசுகுட்டி, பாக்யராஜ் ஐஸ்வர்யா நடித்த படம். இந்த படம் அறுபது நாள் என்ற அளவில் ஓடி தோல்வியடைந்தது. அடுத்து பாரிஜாதம், பிருத்திவிராஜ் சரண்யா பாக்யராஜ் நடித்த படம். இந்த படம் ஐம்பது நாட்களுக்கு கீழே ஓடி தோல்வியடைந்தது. அடுத்து சித்து பிளஸ் டூ, சாந்தனு சாந்தினி நடித்த படம். இந்த படமும் ஐம்பது நாட்களுக்கு கீழே ஓடி தோல்வியடைந்தது. ஆக இப்போது சொல்லப்பட்ட இந்த பதினோரு படங்களும் கே.பாக்யராஜ் இயக்கி தோல்வியடைந்த படங்களாகும். சரி வியூவர்ஸ், இந்த கண்டனத்துடன் முடிகிறது. அடுத்து ஒரு நல்ல கண்டனை சந்திக்கிறேன். நன்றி.